கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி இருந்த வரைக்கும் நிறைய நற்பலன்களை கொடுத்தாரு, சந்தோஷத்தை கொடுத்துருப்பாரு, எதிரிகளற்ற வாழ்க்கையை கொடுத்துருப்பாரு. இப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போறாரு. இங்கேருந்து இங்கே ஏழாம் இடத்துக்கு போறாரு. கண்டக சனின்னு பேர். சப்தமஸ்தானம் ஏழாம் இடம்ங்கிறது டைரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரிஸ் நேராக நிற்க போறாரு. இதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா இடுப்பு பகுதியில் பாதிப்பு வரத்துக்கும் தலைப்பகுதியில் பாதிப்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள் பகையை ஏற்படுத்தி கொள்வீர்கள். நீங்கள் கரெக்டாக தான் இருப்பீங்க, ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நீங்கள் யார் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்களோ அந்த ஒரு நெருங்கிய உறவை உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைப்பதற்குண்டான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா இத்தனை நாள் அவங்க கூட இருந்ததுனால தான் நீங்கள் கெட்டு போயிட்டுருக்கீங்க. ஆனால் இதை அதை நவுத்தி வைக்கிறதுனால அவங்கள கொஞ்சம் விலக்கி வைக்கிறீங்க, அவ்வளோதான். You will not say எனக்கு வேண்டாம், அவங்க இனிமேல் அவங்க அவங்க உசுரோடே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்க. எனக்கு அவங்க கூட உறவு வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இது வந்து நான் ஆண்டுன்னு சொல்கிறது வந்து two thousand twenty five to twenty eight வரைக்கும். இந்த முதல் ஒரு ஒரு வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மேலேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மே வரைக்கும் குரு உங்களுக்கு நற்பலன்களை ஒரு மூணு வருஷமும் குரு சாதகமாக தான் இருக்கார். ஆனால் அந்த குரு சாதகமான பலன்களை கொடுத்தாலும் உங்களுக்கு சில சமயம் சனியுடைய பாதிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக அந்த இடுப்பு பகுதின்னு சொன்னேன், உங்களுடைய இந்த பேண்ட்டு போட்டிங்கன்னா பெல்ட் கட்டுவீங்களா, அந்த இடுப்பு பகுதியில் தான் பிரச்சனை. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. நண்பர்கள் விஷயத்தில் நான் இப்போ வந்து எந்த எவன் நண்பன் எவன் நல்லவன் எவன் கெட்டவனே எனக்கு தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க. உங்கள் உங்கள் நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிற பையனாகவோ பொண்ணாகவோ இருந்தீங்கன்னா உங்கள் அம்மா சொல்லுவாங்க, உங்கள் அப்பா சொல்லுவாங்க, டேய் இந்த பையன் சரியில்லை கொஞ்சம் கவனி அவனு. அப்பா உனக்கு தெரியாதுப்பா, அவன் என் ஃப்ரெண்டு நல்லவன் தான். ஃப்ரெண்டுனாலே நல்லவன்ட்டு ஒரு டைலாக் வேறு சினிமாவில் வந்துடுது. அதனால் என்ன எடுத்து எல்லா ஃப்ரெண்டும் நல்லவன் நம்ம நினைப்போம். நல்லவன் எவன் அப்படிங்கிறத பகுத்தறிய தெரிய வேண்டும். அதனால் உங்களுடைய அறிவை செம்மைப்படுத்தி கொள்வது நல்லது. முதல் ஒரு வருஷம் குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது பத்தாம் இடத்துக்கு வந்து வரும்பொழுது நல்ல வார்த்தைகளை பேசுவீர்கள். பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். பத்தாம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு ப இந்த ப இந்த காலேஜ் முடிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க சார், ஃபைனல் இயர் படிக்கிறேன், ஃபோர்த் இயர் படிக்கிறேன், எனக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூக்குன்னா it it is the right time to get employed. உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் ச வேலை செய்கிற இடத்துல நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பதிலாக தப்பான நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சனி காரணமாக இருப்பார். இந்த தேர்ட் இயர் படிக்கிற பசங்க, ஃபைனல் இயர் படிக்கிற குழந்தைங்க, இவங்கள்லாம் கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் உங்கள் கணவர் இப்போது ஒழுங்காக இருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் ஹஸ்பண்டாக இருக்கீங்க சார், நான் ஹஸ்பண்ட் சார், என் மனைவி வந்து அது ஏதோ சம்திங் ராங் சார், நான் ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் என்னமோ பண்ணிகிட்டு இருக்கா சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் மானிட்டர் பண்ணுங்கள். உங்களுடைய மனைவியையோ கணவரையோ மானிட்டர் பண்ணுங்கள். இது அவர் வந்து உடனே வந்து அவர் தப்பானவர்னு கிடையாது, அவர் நல்லவர் தான். இந்த எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளை இந்த மண்ணில் பிறக்கையிலே அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பில் நேரிட்டு இப்போ இருக்கிற நிலைமையில அன்னையை விட நண்பர்கள் தான். ஏன்னா அன்னை கூட அம்மா கூட ரொம்ப நாள் இருக்கிறது கம்மி, ரொம்ப நேரம் இருக்கிறது கம்மி. யார் கூட சேர்ந்து இருக்குமோ அவங்களுடைய பாதிப்பு வர்றதுனால நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை வியாபாரம் பண்ணுறேன், இல்லை சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை வந்து ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களை கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்தை சனி பார்க்க போகிறாரு. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்க்கணும். உங்களுடைய பொருட்கள், வீட்டில் இருக்கக்கூடிய விலையுயர்ந்த பொருட்களாகட்டும், டூ வீலர் ஆகட்டும், இல்லை லேப்டாப், கேமரா, மொபைல், ஏன் மொபைல் கேமரா எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒழுங்காக இருக்கா, அதை யார்கிட்டையும் ஒழுங்காக தப்பாக யூஸ் பண்ணுறாங்களா? ஏன்னா மொபைலை வச்சு ஏதாவது ஃபோனை பண்ணி ஏதாவது ஒரு தப்பு பண்ணிவிட்டு அப்புறம் மொபைலை திருப்பி கொண்டு வந்து வச்சா கூட நீங்கள் தான் மாட்டுவீங்க. அதனால் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய அலுவலகம் அல்லது வீடு சார்ந்த விலையுயர்ந்த பொருட்களின் மீது ஒரு கண் இருக்க வேண்டும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சங்கடம் வரக்கூடிய நேரம். இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் குரு பெயர்ச்சி இருக்கிறதுனால பெருசாக கவலை இல்லை. அதுவும் October to October two thousand twenty five to December two thousand twenty five குரு வந்து லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு பெரிய பதவிகளும் வரும். படிக்கிற குழந்தைகளுக்கே பெரிய பதவி வரும்னா அப்போ வேலையில் இருக்கிறவளுக்கு பெரிய பதவி வரும். அந்த சமயத்தில் தந்தையின் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அந்த சமயத்தில் திருமண யோகம் கைகூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நான் சொல்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளார திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா two thousand twenty six May மாதத்துக்கு மேலே தான் மறுபடியும் திருமண யோகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் குரு உச்ச குருவின் பார்வையில் சனி வர்றதுனால சனியுடைய பாதிப்புகள் நெருங்க குறைந்து நிரம்ப குறைந்து நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையோ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோ எப்பேற்பட்ட சதித்திட்டத்தை தீட்டினாலும் அவர்களை திருத்தும் யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நல்லதும் நடக்கும். ஆனால் சில நம் நபர்களால் உங்களுக்கு தேவையற்ற அவமானங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இதனுடைய வீரியம் ஜாஸ்தி இருக்குமா குறைவாக இருக்குமாங்கிறது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அது ஜாஸ்தி நடக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு செவ்வாய் தசை நடந்ததுன்னா அரெஸ்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ராகு தசை நடந்ததுன்னா கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி தசை நடக்குது, இல்லை வேற ஏதாவது தசை தப்பான தசை நடக்குது, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத உங்களை ராசிநாதன் புதனுக்கு எதிரியோடைய தசை நடந்ததுன்னா உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தசாபுக்தி வேற, கோச்சார கிரகங்களின் நிலவரம் வேற. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது.
இந்த ராசியில பிறந்த நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய பிஸ்னஸ்லாம் நிலத்துல முதலீடு பண்ணலாம். இப்போ விற்கிறது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் வந்து எனக்கு பூர்வீக சொத்து இருக்குது சார், அதை நான் விற்கலான்ட்டு இருக்கேன், கஷ்டம். இப்போ விற்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னு சொன்னால் நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு. சனி வந்து நங்கூரம் பாய்ச்சுற மாதிரி அவர் ஒரு ஒரு பார்த்து பார்வை பார்த்துட்டாருன்னா அதை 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 விற்கவும் முடியாது, அதை கைமாற்றி விடவும் முடியாது. அதனால் நிலம் சார்ந்த விஷயங்களில் பெருசாக புதிய முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. நிலத்தை வாங்கி போடலாம், ஆனால் it is not the right time to sell it, விற்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு சனி பெயர்ச்சியில் என்ன பலன்களை செய்தால், எங்க என்ன பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னா இப்போ ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு. பன்னெண்டு ராசிக்கும் குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து யா எல்லாருக்கிட்டையும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு சொன்னல, யாருக்கிட்டையும் உங்களால் வந்து ஒரு நட்பாக இருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் உங்கள் பேரில் ஒரு நட் தப்பை சொல்லி அவங்க விலகி போகிறதுக்கு வாய்ப்புகளை தேர்வு தேர்வு செய்வாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பரிகாரம் பண்ணணும். ஒன்று, கிருஷ்ணர் வழிபாடு, சம்மோகன கோபாலன் அப்படிங்கிற கிருஷ்ணர் வழிபாடு. யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ போயிட்டு சம்மோகன கோபாலன்னா ஒரு ஃபோட்டோ வரும். அந்த ஃபோட்டோவில் வந்து இந்த பக்கம் வந்து கிருஷ்ணர் இருப்பார், இந்த பாதி வந்து ருக்மிணியுடைய உடம்பு இருக்கும். ஸோ கிருஷ்ணர் ருக்மிணியுடைய இணைவு எப்படி அர்த்தநாரீஸ்வரர் இருப்பாரோ அது மாதிரி கிருஷ்ணரும் ருக்மிணியும் இணைந்த ஃபோட்டோ தான் அந்த இது. அந்த சம்மோகன கோபாலனை ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. மூணு தடவை சொல்லணும், சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு எதிரிகளாலும் கூட நட்புக்குள் பகைமை உண உணர்த்தாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் பிரச்சனை இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த சம்மோகன கோபாலன் வழிபாடு பண்ணுங்க. கூடவே நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு இன்னொரு ரெண்டு விஷயம் என்னென்னா, காராம் பசுமாடு வழிபாடு, கருப்பு நாட்டு பசுமாடு வழிபாடு பண்ணணும். அப்படி சப்போஸ் அதை பண்ண முடியலன்னா வேப்ப மரம், அரச மரம், இது ரெண்டும் எந்த கோயிலில், அம்மன் கோயிலில் எந்த கோயிலில் சேர்ந்துருக்கோ அந்த இடத்துக்கு போயிட்டு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காத்தால ஏ ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளார போய் பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. அந்த ஆக்சிஜன் லெவல், அந்த பிராணவாயு உங்கள் உடம்புல நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி கணவன் மனைவி உறவிலோ நண்பர்கள் உறவிலோ நல்ல அடிப்படை புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது திண்ணம். இதன் மூலமாக உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படாது.